இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம இப்போ பார்க்க போகிறது gold. நான் ஏன் கோல்டை சொல்கிறேன்னா அதனோட லிக்விடிட்டி. நம்மக்கிட்ட தங்கம் இருந்துச்சுன்னா அதை உடனே பணமாக்க முடியும். நம்ம அவசர தேவைக்கு அடுத்தவங்களை எதிர்பார்க்காம நம்மக்கிட்ட இருக்க தங்கத்தை வச்சு நம்ம தேவைக்கு பணம் ரெடி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட தங்கம் இருந்துச்சுன்னா கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தா மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்குள்ளே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். In case bank holiday, bank close ஆயிடுச்சு அப்படின்னாக்க பக்கத்தில் இருக்க அடகு கடையில் கொண்டு போய் கொடுத்தாக்க அங்கேயே நமக்கு உடனே பணம் கிடச்சிரும். அதனால தான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் கோல்டை ப்ரிஃபர் பண்ணுறேன். ஓகே, 1 கிராம் தங்கம் 10,000 ரூபா போயிடுச்சு, அப்புறம் எங்கே நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். அதுக்கு வந்துட்டு ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்துட்டு நம்ம நியர்பை இருக்கிற ட்ரஸ்டபுளான ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வந்துட்டு சிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு மினிமம் வந்துட்டு இப்போ 500லேருந்தே சிட்டு ஆப்ஷன் இருக்குது. 11 மந்த்து நீங்கள் வந்துட்டு 500 சிட்டு போட்டிங்கன்னா 11 மந்த்து நீங்கள் 500 500 கட்டிட்டு 12வது மாதம் நீங்கள் கோல்டாக நீங்கள் வாங்கிக்கலாம், ரியல் கோல்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இன்கேஸ் எனக்கு gold வேணாம், நான் கேஷாக வந்துட்டு அன்றைக்குள்ள தங்க ரேட்டுக்கு நான் கேஷாக வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் அதுக்கும் அவங்க ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டாவது மெத்தட் வந்துட்டு goldetf. Gold ETFன்றது ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கும். BSE and NSE ரெண்டுலேயுமே லிஸ்ட் ஆகிருக்கும். இந்த goldetf வந்து மினிமம் வந்துட்டு 10 ரூபாயிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். 10 ரூபாயில இருக்குது, 90 ரூபாயில இருக்குது, 100 ரூபாயில இருக்குது. இல்லை நீங்கள் 1 கிராமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் 9500 ரூபாயில கூட gold நீங்கள் பை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. இந்த goldETFல வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கு நான் வந்துட்டு நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க 3 ஃபேமஸான ஆப்பில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்ற டெமோ வீடியோவாக நான் போடுறேன்.
இப்போ நான் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க 3 ஃபேமஸான ஸ்டாக் ப்ரோக்கிங் ஆப்பில் வந்துட்டு எப்படி goldetf invest பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஜீரோதாவோட கைட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் வந்துட்டு சர்ச் பாரில் goldetf இப்போ gold இடிஎஃப்னு சர்ச் பண்ணிங்கனாக்கா கோல்டுன்னு நிறையா இது லிஸ்ட்டாக இருக்கும். பிஎஸ்சி, என்எஸ்சி எல்லாமே லிஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்துட்டு கோட்டாக் goldetf இருக்குது, நிப்பான் goldetf இருக்குது, ஜீரோதாவோட goldetf இருக்குது, மேரா ஏஎம்சியோட இருக்குது, ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் goldetf இருக்குது, யூடிஐயோட goldetf இருக்குது, ஆக்சிஸ் பேங்கோடது, ஆதித்யா பிர்லா, ஹெச்டிஎஃப்சி, இன்வெஸ்கோ, எல்ஐசியோடது. இப்படி வந்து goldetf என்னென்னலாம் இருக்கோ, பிஎஸ்சி அண்ட் என்எஸ்சியில் எதெல்லாம் லிஸ்ட் ஆகிருக்கோ அது எல்லாம் வந்துட்டு பாப்பப் ஆகும். இதில் வந்துட்டு கோட்டாக் வந்துட்டு 91 rupees .56 பைசேல ட்ரேட் ஆகிருக்கு இன்றைக்கி. அடுத்தது நிப்பான் gold piece 90 rupees .92 பைசேல trade ஆகிருக்கு. அடுத்தது வந்துட்டு ஜீரோதா goldetf இது வந்து 17 rupees .26 ருபீஸில் ட்ரேட் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 17 ருபீஸ்க்கே நீங்கள் வந்து gold பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 17 ருபீஸ்லேயே அவங்க வந்துட்டு மினிமமான அமௌண்ட்டை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி ஒரு 1 இயரில் வந்துட்டு ஒரு 5000 10,000 இது மாதிரி அக்குமுலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை செல் பண்ணி எக்ஸிட் பண்ணிவிட்டு ரியல் கோல்டாக நீங்கள் நியர்பை இருக்க ஷோரூமில் போய்ட்டு, கடையில் போய்ட்டு, ஜுவல்லரி ஷாப்பில் போய்ட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் போர்ட்ஃபோலியோவை பில்டு பண்ணணும். இந்த goldetf எதனால் 10 ரூபா 17 ரூபாய்க்கெலாம் இருக்குதுன்னா, இப்போ 17 ரூபாய்க்கு வந்துட்டு இப்போ லிஸ்ட் ஆகிருக்குனாக்க இதில் வந்துட்டு லட்சக்கணக்கான பேர் வந்து இதை பை பண்ணுவாங்க. ரேட்டு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு gold இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் வாங்கும்போது இந்த அமௌண்ட்டெல்லாம் வச்சு வந்துட்டு இந்த ஜீரோதான்றவங்க வந்துட்டு மொத்தமாக ஒரு gold பை பண்ணுவாங்க. பை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கின 17 ரூபாய்க்கு உங்களுக்குன்னு செப்பரேட்டாக அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பை பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் செப்பரேட் செப்பரேட்டாக அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு என்றைக்கு நீங்கள் gold வந்துட்டு அக்குமுலேட் ஆனது போதும்னு சொல்லிட்டு நீங்கள் செல் பண்ணுறீங்களோ அன்றைக்கி வந்துட்டு எக்ஸிட் ஆகிட்டு உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு அமௌண்ட் வந்துடும். அதை நீங்கள் அமௌண்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு ரியல் கோல்டாகவே நீங்கள் இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் goldetF வந்து ரன் ஆகுது.
இதில் நமக்கு ஒரு பெனிஃபிட் என்னதுனாக்கா, இதில் பை பண்ணுற கோல்டுக்கு வந்துட்டு வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜு, ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. பியூர் கோல்டாக உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் அலர்ட் ஆகிருக்கும். இந்த goldetF வந்து gold ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த gold இடிஎஃபோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும்.
நீங்கள் வந்துட்டு ஓவராலாக நீங்கள் வந்துட்டு சம் அமௌண்ட் அக்குமுலேட் ஆகிட்டு நீங்கள் எக்ஸிட் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு ப்ராஃபிட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்துட்டு ரியல் gold வாங்கும்போது நீங்கள் எடுத்த ப்ராஃபிட்டையும் சேர்த்து நீங்கள் கோல்டாக வாங்கிக்கலாம்.
அடுத்தது வந்துட்டு ஏஞ்சல் ஒன். ஏஞ்சல் ஒன்னில் எப்படி பை பண்ண பார்க்கலாம். ஏஞ்சல் ஒன் ஓப்பன் பண்ணும்போது இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் goldetf இடிஎஃப்னு சர்ச் பண்ணிங்கன்னா இதுலேயும் நிறையா லிஸ்ட் ஆகிருக்கும். இதில் வந்துட்டு நான் கமாடிட்டியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த சிஎம்டின்றது கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சோட gold இது. அதனால் நான் ETF மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன்னோட goldetf வந்துட்டு 10 ரூபாயில இருக்குது. 10.24 பைசையில் gold நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்தது ICICI Prudential, Mirae Asset, DSP gold, gold piece, Nippon gold piece, ஜீரோதாவோட gold ETF, Kotak 360, UTI gold ETF, Edelweiss gold ETF, HDFC, SBI gold, Axis gold. இங்கே வந்துட்டு நிறையா லிஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்துட்டு டாட்டாவோட தான் இருக்கும். பிஎன் பரிபாஸ் goldetf, டாட்டாவோட goldetf முதற்கொண்டு 10 rupees .67. இது வந்துட்டு என்எஸ்சி, இது வந்துட்டு பிஎஸ்சி, இது மாதிரி லிஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்துட்டு நீங்கள் பை பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு ஆன் டைம் ஆர்டர் வாங்கலாம், எஸ்ஐபியும் பண்ணலாம். எஸ்ஐபி வந்துட்டு உங்கள் மந்த்லி மந்த்லி அமௌண்ட்டு வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஆப்ஷன் கொடுக்கலாம். இதுதான் எஸ்ஐபி மெத்தடுன்றது. எஸ்ஐபி மெத்தடுன்றது இது goldetf இருக்கலாம். ஒரு ஷேரை வந்துட்டு எனக்கு வந்துட்டு மந்த்லி பேஸில் எனக்கு இது மாதிரி பை பண்ணுன்ற ஆப்ஷன் கொடுக்கலாம். அந்த மாதிரி எஸ்ஐபின்றது. நான் எஸ்ஐபின்றது என்னன்றதை டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏஞ்சல் ஒன்லேயும் நீங்கள் goldetfல இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது தன் ஆப்பில் இங்கே சர்ச் பாரில் போயிட்டு goldetf சர்ச் பண்ணிங்கன்னா இங்கே வரும். இதில் வந்துட்டு ப்ரைஸ் வெளியில் ஷோ ஆகிற மாதிரி காட்டலை தன் ஆப்பில் வந்துட்டு. இப்போ டாட்டா கோல்டுனா உள்ளே ஓப்பன் பண்ணி தான் போய் பார்க்கணும். ஓப்பன் பண்ணிட்டா 10.67 இருக்குது. இங்கே போய்ட்டு நீங்கள் பை பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பை பண்ணிக்கலாம். Tata gold, HDFC gold, SBI gold, Kotak, இது மாதிரி இதுலேயும் goldetf இருக்குது. இதில் எஸ்ஐபி வருதான்னு பார்க்கலாம். Instant buy, trading, pay later, investing, instant buy option தான் இங்கே காட்டுது. இதில் எஸ்ஐபி காட்டுறதுனா வெளியில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதில் போய் தான் பார்க்கணும் எஸ்ஐபியில். ஓகே, இந்த மாதிரி தான் கோல்டை வந்துட்டு மினிமம் அமௌண்ட்டு 10 ரூபாயிலேருந்தே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டாக நீங்கள் அக்குமுலேட் பண்ணிவிட்டு ஒரு கிராம் வாங்குகிற அளவுக்கு அக்குமுலேட் பண்ணதுக்கப்புறம் ரியல் கோல்டாக போய் பக்கத்தில் போய் நல்ல ட்ரஸ்டபுளான ஜுவல்லரி ஷாப்பில் போய்ட்டு நீங்கள் gold வாங்கிக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி நீங்கள் மினிமமான அமௌண்ட்லேருந்து கோல்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் கோல்டை கொஞ்சம் கொஞ்சமாகவும் அக்குமுலேட் பண்ணி ஓரளவு உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்துட்டு பில்டு பண்ணலாம். ஓகே, இதை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை சின்ன சின்ன அமௌண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ண தொடங்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபர்தராக நெக்ஸ்ட்டு சின்ன சின்ன அமௌண்ட்லேருந்து எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பில்டு பண்ணலாம், நம்ம போர்ட்ஃபோலியோவை எப்படி பில்டு பண்ணலான்னு ஃபர்தராக நான் வீடியோ போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.